வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் மேசம் ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கிறாரு. அப்போது உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், உங்களுடைய தொழில் கூட்டாளிகளாக இருக்கட்டும், ஸோ இவங்க யாருமே உங்கள் பேச்சுக்கு, உங்களுடைய சிந்தனைகளுக்கு, உங்களுடைய செயல்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது அடுத்ததாக உங்களுடைய வருமானம் அப்படின்றதும் நிச்சயமாக போதுமானதாக, ஒரு திருப்திகரமானதாக இருக்கும், சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சுக்கிரன் அப்படின்றது உங்கள் ராசிக்கு வருமானத்தை சொல்லக்கூடிய இடம், தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்கள் ராசியிலேயே, அதாவது மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துலையே இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினால அப்போது எதிர்காலத்தில் வருமானத்திற்கு என்ன பண்ணணும், அப்போ அதற்கான திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் தீட்டுவீங்க, செயல்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் எதிர்கால வருமானத்திற்கு என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கணுமோ ஸோ அந்த நடவடிக்கைகளை எடுப்பீங்க, திட்டம் வகுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து வரக்கூடிய ஜூன் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பயணிக்கிறார். அப்போது ஒரு வித இறுக்கத்துலேயும் ஒரு வித டென்ஷன்லேயுமே இருந்திருப்பீங்க. இந்த 9ஆம் தேதிக்கு பிறகு, ஜூன் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவீங்க. உங்களுடைய ப்ரெஷர், கோபம் இதெல்லாம் குறைஞ்சி வெளியில் வருவீங்க. கொஞ்சம் மனைவி பிள்ளைகளோட பொழுதுகளை கழிப்பீங்க. பொழுதுபோக்கு விஷயங்களில் சினிமா, பொழுதுபோக்கு, யூடியூப்பு, ட்விட்டரு, ஸோ இந்த மாதிரி பொழுதுபோக்கு விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போது பொருளாதார விஷயங்கள்லையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, ரெண்டுத்தையுமே ஒரு சமமான முறையில் பேலன்ஸ் பண்ணுவீங்க. குடும்பம் அப்படின்னு வந்தப்போ உங்களுடைய ரோல் என்னவோ அதை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபேமிலிக்கு வருமானம் அப்படின்னு வரப்போ அந்த வருமானத்துக்கு என்ன தேவையோ அதையும் கவனத்தோட செயல்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிற காரணத்தினாலையும், அதே மாதிரி உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ளே கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப நாளாக இடம் விற்கணும்னு நினைக்கிறேன், ஒரு வீடை விற்கணும்னு நினைக்கிறேன், ஒரு வண்டியை பழைய வண்டி விற்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல பலமான கிரகங்கள், அதாவது ஆட்சி பெற்ற புதன் இருக்கார், அங்கே குருவும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால விற்கணும் அப்படின்ற எண்ணங்களோட இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்க்கெட்டிங் சார்ந்த ஃபீல்டாக இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்பு உள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்களா இருக்கட்டும், தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்றது பலமாக இருக்குது. ஸோ இது சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த புதன் குரு கிரக சேர்க்கை சப்போர்ட் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன தான் வந்து நாளில் செவ்வாய் இருக்கிற வரைக்கும் அந்த கல்வி பள்ளிக்கூடம் போகிற வரைக்கும் படிப்பில் ஒரு படிக்கணும் படிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் போய் சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக விளையாடுவோமே அப்படின்ற கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். ஏன்னா அவங்க ராசி அதிபதி செவ்வாய் 5ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு அப்படின்ற இருக்கக்கூடிய காரணத்தினால கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை, லைஃப் பார்ட்னர், மனைவி, பிள்ளைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசியிலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினால லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதான் உங்கள் பேச்சை கேட்பாங்கன்னு ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன். உங்கள் பேச்சை தட்ட மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். உங்கள் முடிவுகளுக்கு செவி சாய்ப்பார்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைங்க விஷயத்துலையும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு கேட்டு செய்வீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால பிள்ளைகளோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியத்திற்காக முயற்சி செய்கிறோம், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய வீரியஸ்தானம் கொஞ்சம் பலமாக இருக்குது. வீரியஸ்தானத்தில் குரு இருக்குது. ரெண்டாவது அந்த வீரியஸ்தான அதிபதியான புதனும் அதே இடத்துல ஆட்சி பெறாரு. செவ்வாயும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சப்போர்ட்டடாக இருக்குது. சுக்கிரன் சப்போர்ட்டடாக இருக்குது. ஸோ எல்லா கிரகங்களும் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காரணத்தினால திருமணத்திற்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் சரி, குழந்தை பாக்கியத்திற்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இந்த ஜூன் மாதம் அப்படின்றது சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய அந்த சனி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுடைய வேலையில் உங்களுடைய கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸை, பேச்சுக்களை குறைச்சிக்கங்க. கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். எந்த நேரமும் அவங்களோடைய ஒரு கருத்து வேறுபாடு வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி ராகுவோடைய சேர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ராகு அப்படின்றது ஒரு வித பிரச்சனை, சண்டை சச்சரவுகளை குறிக்கும், ஒரு கருத்து மோதல்களை குறிக்கும். ஸோ அப்போ பேச்சில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கருத்து விவாதங்கள், மோதல்கள் வரத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிறது அப்படின்றது நல்லது. மற்றவங்களோட, அதாவது உங்களோட சேர்ந்து பணிபுரிகிறவங்களோடையும் சரி, கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டு வேலையில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. இதில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு வரப்போ வெளியில் என்ன தான் நீங்கள் சிரித்து பேசி எல்லாத்தோடையும் ஒரு சந்தோஷமாக சகஜமாக வாழ்க்கை நடத்தினாலும், ஆனால் உங்களுக்குள்ள ஒரு தனிமை அப்படின்னு வர்றப்போ ஒரு தேவையில்லாத ஒன்றுமில்லாத விஷயத்த மனசில் போட்டு ஒரு குழப்பிக்கிட்டு உங்களை நீங்களே ஒரு சோகத்தில் ஆழ்த்திக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போது பொழுதுபோக்கு விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய சோகங்கள்லேருந்து வெளியில் வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். உங்கள் ஃபேமிலியிலேருந்து உங்களை எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். ஸோ இந்த மாதம் ரொம்பவே மகிழ்ச்சிகரமான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவே கார்த்திகை நட்சத்திரம், அதாவது மேசராசியில் பிறந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கனிவான கவனத்திற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு போதாத காலம். கடன் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை பணம் சார்ந்த ஒரு பிரச்சனைகளாக இருக்கலாம். யார்கிட்டையும் ஒரு கொடுக்கல் வாங்கல் அப்படின்றது வச்சுக்காதீங்க. ஸோ கவனம் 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 கவனம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மன ரீதியான ஏதோ ஒரு சங்கடங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. நம்ம சேனலில் ஒவ்வொரு மாத பலன்களின் போதும் சில கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கேன். இந்த தேதிகளில் பிறந்திருக்கவங்க நிச்சயமாக பிரச்சனைகளை இந்த ஜூன் மாதத்தில் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது ஜனவரி மாதம் 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, அதே மாதிரி மார்ச் மாதத்தில் 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, அடுத்ததாக மே மாதம் 11, 12ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, அதுக்கு அடுத்ததாக ஜூலை மாதம் 13, 14ஆம் தேதிகளில் பிறந்திருக்கவங்க, செப்டம்பர் மாதம் 14, 15ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க, நவம்பர் மாதம் 13, 14ஆம் தேதிகளில் பிறந்திருக்கோங்க. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், இல்லை பேச்சிலையாக இருக்கட்டும், ஒரு முன்கோபம் பிடிவாதங்களாக இருக்கட்டும், ஒரு கடன் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பேச்சில் முன்கோபம் பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. ஒருவேளை இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்டில் தெரிவிங்க. இது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சியின் மூலியமாக இந்த தேதிகளை நான் தேர்வு செஞ்சுருக்கேன். ஸோ நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் மேச ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.